மூட்டு எலும்பு தேஞ்சு போச்சு, உடனடியாக நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்களா? கவலையை விடுங்க, ஈஸியாக நம்ம அதற்கான சொல்யூஷனை பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மூட்டு வலி, இந்த மூட்டு வலி எதனால் வருது, ஏன் வருது அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துட்டு அதற்கான சொல்யூஷனையும் பார்க்க போகிறோம். ஏன்னா ஏதோ ஒரு எண்பது வயசில் வரக்கூடியது ஒரு மூட்டு வலி ஒரு வயதானவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா ஒரு ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்து மூட்டு எலும்பெல்லாம் தேஞ்சு போச்சு, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற கண்டிஷன் இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த எலும்பு உண்மையிலேயே தேஞ்சு போச்சா, என்னதான் நடந்திருக்குது அப்படின்றத நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த எலும்புகள் பொதுவாக தேய்மானம் அப்படின்றது ரொம்ப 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 கம்மி. எலும்புகள் எப்போ தேய்மானம் ஆகுது அப்படின்னா எலும்புகளும் எலும்புகளும் உரசப்படும் பொழுது மட்டும்தான் அங்கே தேய்மானம் அப்படின்றதே நமக்கு வந்து நடக்க ஆரம்பிக்குது. அப்போ இந்த முழங்கால் மூட்டில் எலும்புகளும் எலும்புகளும் உரசுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு அதை உரசுறதுக்கு முன்னாடியே சில வலி கொடுக்கப்படும் பொழுது எலும்பு தேய்மானம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதற்கான மருந்துகளும் மாத்திரைகளும் நம்ம வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நிறைய பேர் கடைசியில் அது அது தேய்மானம் ஆகிறதுக்கு முன்னாடியே ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்ற கண்டிஷனுக்கும் இன்றைக்கி நிறைய பேர் போயிருக்கிறாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணவங்க அதுக்கப்புறம் முழங்கால் மூட்டு வலி இல்லாமல் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் அதே மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ள அவஸ்தைப்படக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. அப்போ நாங்கள் திரும்பவும் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு போவோமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் ஒரு தடுமாற்றம் தான் ஏற்படுது. அப்போ இந்த மூட்டு வலிக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் என்பது ஒரு நிரந்தர தீர்வாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுவும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அப்போ அதுக்கு என்னதாங்க பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா, எப்பவுமே நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நோய் வர்றதுக்கு முன்னாடியே அதை பாதுகாக்கிறது தான் பெஸ்ட்டே தவிர நோய் வந்ததுக்கு அப்புறம் வந்து நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேடுறது முட்டாள்தனம் அப்படின்றாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அப்போ நாம் எல்லாம் இன்றைக்கி அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அன்றாட வாழ்வியல் முறைகளுக்குள்ளே போய்கிட்டு இருக்கப்படும் பொழுது உடம்புல ஏதாவது பிரச்சனை வரலை அப்படின்னா நம்ம மருந்துகளை பற்றியோ, அதாவது உணவில் மருந்துகளை சேர்த்துருக்கோம்ல, அதை கூட அவாய்ட் பண்ணிடுறோம். ஆனால் என்னைக்கு பிரச்சனை வருதோ அன்னைக்கு தான் அதற்குரிய மருந்துகளை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி தான் இன்றைக்கி மூட்டு வலி பிரச்சனையும் இன்றைக்கி. அப்போ சிறுவர்களுக்கே இந்த மூட்டு வலி பிரச்சனைகள்லாம் வந்ததுக்கான காரணம் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் இங்கே எலும்பு தேய்மானம்ன்றது அது கடைசி கட்டம் தான். அதற்கு முன்னாடி அந்த மூட்டு எலும்புகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு பகுதி இருக்கு இல்லையா, அந்த ஜவ்வு பகுதிக்குள்ளே ஒரு ஃப்ளூயிட் இருக்குதுங்க. அதுக்கு பேர் சைனோவியல் ஃப்ளூயிட். இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தருக்கு டெபிசியன்சி ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மூட்டு அந்த ஜவ்வு வந்து அமுக்கப்பட்டு எலும்புகள் உரசுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த டிஸ்க்கு அப்புறம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிட், சைனோவியல் ஃப்ளூயிட், இதை குறையாமல் பார்த்துக்கிட்டோம்னாலே நாம் மூட்டு வலின்ற பிரச்சனை வராமல் தடுக்கப்படும். அப்போ இது ஏங்க குறையுது, இது ஏங்க அமுக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் அவங்க ஒபிசிட்டி, அவங்க முழங்கால் வலி மூட்டு வலி முழங்கால் மூட்டு வலி வந்த பிரச்சனை இருக்கிறவங்க எல்லா பேரையும் பாருங்கள், அதிகப்படியான வெயிட் இருப்பாங்க.
அவங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்காது. அதை விட அஞ்சு கிலோ, பத்து கிலோ, இருபது, ஐம்பதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூட இருக்கிறாங்க. இதுதான் முழங்கால் மூட்டு வலிக்கு ஃபஸ்ட்டு காரணமாக இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் வெயிட்டை குறைக்காமல் முழங்கால் மூட்டு வலியை சரி செய்ய முடியுமா? மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். வலி வலி மாத்திரைகளாக சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். வலி மாத்திரைகள் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டே போனீங்கன்னா என்ன நடக்கும்? அது உங்களுடைய சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்றைக்கி உண்டு பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு உங்களுடைய வெயிட்டை குறைக்கிறதுல கவனம் செலுத்துங்க. மூட்டு வலி இருக்கிறவங்க அதுதான் ஒரு பெஸ்ட்டு ரெமடியாக இருக்கும். ஒரு பக்கம் பேரலாக வெயிட்டு குறைஞ்சிக்கிட்டே வரணும், இந்த மூட்டு எலும்புகளும் பலப்படுத்திட்டே வரணும். இதுதான் விஷயம். அப்போ ஃபஸ்ட்டு இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் டெஃபிஷியன்சி ஏற்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நாம் உணவு முறைகள்லையும் சரி, லைஃப் ஸ்டைல்லையும் சரி, கொஞ்சம் கூட லூப்ரிகேஷன் சம்மந்தப்பட்ட உணவுகளை எடுத்துக்கிறது இல்லை. லூப்ரிகேஷன் சம்மந்தப்பட்ட லைஃப் ஸ்டைலும் இன்றைக்கி நம்மக்கிட்ட இல்லை. அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க குளிச்சுட்டு வந்தாங்கன்னா உடம்பு முழுவதுமே வந்து எண்ணெய் தேய்ப்பாங்க. ஆ தேங்காய் எண்ணெய் எடுத்து உடம்பு முழுவதும் தேய்ப்பாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி பழக்கம் இருக்குதா? கிடையாது. அதுபோல் தலைப்பகுதியிலலாம் நல்லா வந்து எண்ணெய் தேய்ப்பாங்க குளிச்சுட்டு வந்து. இது போக அவங்க வந்து வாரத்தில் ரெண்டு நாளைக்கு ஆயில் பாத் பண்ண சொன்னாங்க. அந்த ஆயில் பாத் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மூட்டு ஜாயின்ஸுகள்லையும் வச்சு அப்படியே ஒரு மசாஜ் பண்ணி இறக்குவாங்க. அந்த ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தி மசாஜ் பண்ணி உள்ள ஆயிலை இறக்குவாங்க. இன்றைக்கி இதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லையா? அவன் வந்து இது எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னா கூட சும்மா லைட்டாக தேய்ச்சிட்டு அப்படியே, ஏன்னா மேலே ட்ரெஸ்ஸில் பற்றக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி லேசாக அப்படி மேலோட்டமாக தேய்ச்சிட்டு இன்றைக்கி குளிக்கக்கூடிய சூழல் தான் இருக்குது. வாரத்தில் ரெண்டு நாள் இல்லைனாலும் ஒரு நாளாவது உங்கள் உடம்பு முழுவதும் நல்லா எண்ணெய் தேய்ச்சி ஜாயின்ஸுக்கெல்லாம், குறிப்பாக மணிக்கட்டு joint, elbow joint, shoulder joint, அதே போல் காலில் ankle joint, knee joint, femoral ஜாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுடைய எல்லா ஜாயின்ஸுக்கும் ஆயில் நல்ல லூப்ரிகேஷன் உள்ளே கொடுங்க. அப்போ நல்லா தேய்ச்சி பண்ணும்பொழுது என்னென்னா அந்த வெப்பத்தில் உள்ளுக்குள்ளே இறங்க ஆரம்பிக்கும். நீங்கள் பாருங்கள், உங்கள் உடம்புல உட்காந்து எந்திரிக்கப்படும் பொழுது ஜாயின்ஸில் சவுண்டு வருதா? அப்போனா நீங்கள் மூட்டு வலியில் அவஸ்தைப்பட போகிறீங்க பின்னாடி. அதை முதல்ல ஆரம்பத்திலே புரிஞ்சுங்க. ஆமாம், ஏன்னா யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே. உங்களுடைய மூட்டு எலும்புகளில் ஜாயின்ஸில் எந்த ஜாயின்ஸில் வேணாலும் இருக்கலாம். அது வந்து கணுக்கால் ஜாயினில் இருக்கலாம், முழங்கால் ஜாயினில் இருக்கலாம், ஃபீமரல் ஜாயினில் இருக்கலாம், மணிக்கட்டு ஜாயினில் இருக்கலாம், ஓகேங்களா? நம்மளுடைய ஷோல்டர் ஜாயிண்ட்டு, எல்போ ஜாயிண்ட்டு, இப்படி எந்த ஜாயின்ஸில் வேணாலும் நீங்கள் கையை காலை மடக்கி பண்ண உட்காரும் பொழுது எந்திரிக்கும் பொழுது சவுண்டு வருதுன்னா நீங்கள் பின்னாடில் நீங்கள் ஜாயின்ட்ஸ் பெயினில் அவஸ்தைப்பட போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா லூப்ரிகேஷன் ட்ரை ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்றது அர்த்தம். நீங்கள் ஒரு ஒரு டூ வீலர், ஃபோர் வீலர் அல்லது ஒரு மிஷின் அப்படி வச்சுங்களேன், அதுக்குள்ளே எல்லாத்துலேயுமே அந்த லூப்ரிகேஷன் ஆயில்ன்றது இருக்கும். அந்த மூமெண்ட்ஸ் ஆகிற இடத்துல எல்லாத்துலேயுமே அந்த லூப்ரிகேஷன் ஆயில் இல்லை ட்ரை ஆகுதுன்னா பாருங்களேன், அப்போ வந்து கிரிச் கிரிச் அப்படின்னு நம்ம சவுண்டு வர ஆரம்பிக்கும். கரெக்ட் கரெக்ட்னா சவுண்டு வர ஆரம்பிக்கும் சில மிஷினில், மோட்டார் சைக்கிள், கார்லாம். அப்போ என்னென்னா, ஓ இல்லை நான் சர்வீஸ் போடணும், அங்கே வந்து ஆயில் போடணும் அப்படின்றத சொல்லுவாங்க. நம்ம பாடிக்கு என்றைக்கும் ஆயில் போட்டீங்க?
இதை முதல்ல பண்ணுங்கள், இதுதான் பெஸ்ட்டு. நம்ம வந்து அந்த மூட்டு எலும்பு தேய்மானம் வராமல் தடுக்கணும்னா அதுக்கு பெஸ்ட்டு எல்லா ஜாயின்ஸுகள்லையும் ஆயில் போட்டு மசாஜ் பண்ணி குளிக்கிறது அப்படின்றத முடிவு வச்சுங்க. இப்போ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் அற்புதமாக ஒரு சொல்யூஷனாக ஒரு எண்ணெயை சொல்லுவாங்க. அந்த எண்ணெய் என்னன்றதையும் நம்ம வந்து பார்ப்போம். ஆமாம், இப்போ நாங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வரக்கூடிய அந்த முழங்கால் மூட்டு வலி பேஷண்ட்ஸுக்கு அவசியம் ஒரு ஆயில் கொடுத்துருவோம். இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா ஜாயின்ஸுக்கும் நீங்கள் வந்து அப்படியே ஒரு உள்ளே இறக்குற மாதிரி லேசாக சூடு பண்ணி ஒரு மசாஜ் பண்ணி ஜாயின்ஸில் ஃபுல்லாக இறக்கணுமோ, இதுதான் நல்ல தீர்வாக இருக்கும். அந்த ஜாயின்ஸ் ஃபுல்லாக லூப்ரிகேஷன் கிடைக்க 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 அவர்களுக்கு படிப்படியாக அந்த வலிகள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆமாம் ஆமாம், இது இது ரொம்ப அற்புதமாக நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் இந்த ஆயில் இது. ஆமாம், அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயின் கேர்னு ஒரு சூரணம் ஒன்று கொடுப்போம். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வலி கிளி எல்லாத்தையுமே வந்து போக்கி விட்டுரும் அப்படி. ஆனால் அவசிய தேவை ஜாயின்ஸுக்கு லூப்ரிகேஷன். ஓகே, அப்போ அந்த டிஸ்க்கு வந்து நமக்கு பலமானால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எலும்பு தேய்மானன்றது ஏற்படாதுங்க. அடுத்தது வெயிட்டை குறைக்கிறது. வெயிட்டை குறைக்கிறதுக்கு இன்றைக்கி நிறைய டிப்ஸு நம்மளுடைய வீடியோஸ்லேயே வந்து நிறைய போட்டுக்கிறோம். அதை நீங்கள் பய பார்த்து பயன்படுத்தி உங்களுடைய வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு வேலையை பண்ணுங்கள், பெட்டர். ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஆயில் சொன்னேன் பார்த்தீங்களா, ரொம்ப அற்புதமாக இந்த முழங்கால் மூட்டு வலிக்கு சூப்பரான ஒரு ஆயில் இருக்குது. அது நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதாவது வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்ப எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்ப எண்ணெய் இதை வந்து பார்த்திங்கன்னா சம அளவு வாங்கிக்கோங்க. ஆமாம், இதை முக்கூட்டு எண்ணெய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து சம அளவு வாங்கிக்கோங்க. இந்த சம அளவு வாங்கிட்டு, அதாவது எல்லாத்துலேயும் ஒரு ஐம்பது ஐம்பது மில்லி அப்படி வச்சுக்கோங்களேன். வாங்கிட்டிங்கன்னா எடுத்துகிட்டு மொத்தமாக வச்சு மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு கால் டம்ளர் தண்ணி, வெது வெதுப்பான தண்ணியில் கால் டம்ளர் தண்ணியில் ஒரு பத்து சொட்டு விடுங்க. இதில் வேணால் பத்து சொட்டு பதினஞ்சு சொட்டு கூட விடலாம். பத்து சொட்டு விட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு வாங்க. இதனுடைய பெனிஃபிட் என்னென்னா, எல்லா ஜாயின்ஸுக்கும் இந்த சைனோவியல் ஃப்ளூயிடை கொடுக்குறதுல ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்குங்க. நீங்கள் பாருங்கள், ஜாயின்ஸில் ஃபுல்லாக சவுண்டு வருதுங்க உட்காந்து எந்திரிச்சா அப்படின்னா, இந்த முக்கூட்டு எண்ணெய்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தி காலை இரவு இரண்டு வேளைக்கு கால் டம்ளர் தண்ணியில் பத்து சொட்டு விட்டு சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். வித்தின் த்ரீ டேஸில் உங்களுக்கு ஜாயின்ஸில் இருந்த சவுண்டு முதல்ல ரிலீஸ் ஆயிருங்க. ரொம்ப அற்புதமாக இந்த சவுண்ட் ரிலீஸ் ஆகும். அடுத்து திரும்ப நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வரும்பொழுது இந்த சைனோவியல் ஃப்ளூயிடு ப்ரொடக்ஷன் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லூப்ரிகேஷன் கிடைக்க கிடைக்க உங்களுக்கு இந்த குசன் கிடச்சிருங்க. வலி நீங்கள் அப்படியே படிப்படியாக வெளியே நீங்கி வருவீங்க. முழங்கால் மூட்டு வலியிலிருந்து நீங்கள் நீங்கள் வெளியில் வர முடியும் இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே. ஒன்று ரைட்டு. அதுக்கப்புறம் அவசியம் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதுக்கு அந்த ஜாயின்ஸில் அந்த லூப்ரிகேஷனுக்கு கிடைக்கிற மாதிரி எல்லா ஜாயின்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் போட்டு பண்ணுங்கள். இது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். இது இது வந்து அடுத்தது வெயிட்டை குறைக்கணும், இல்லைன்னா அந்த லோடு அமைக்க தானே தேயுது. அடுத்தது தான் நீங்கள் போனுக்கு போகணும். இந்த ரெண்டு போனும் உரசிருச்சுன்னா தான் தேய்மானம் ஏற்படும். இன்றைக்கி உரச ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு வலி கடுமையான வலிகளாக இருக்கும். சில பேர் வந்து அது உரசுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலை பெண்டு போட்டுருவாங்க. ஒரு பக்கம் உரசனோன்னு வலி அதிகமாக கூடுதுன்னு இன்னொரு காலில் தாங்கி நடந்து ஒரு கால் பெண்டு போட்டுருவாங்க. அந்த மாதிரி வலிக்குதுன்னு சொல்லி இன்னொரு காலில் பேலன்ஸ் பண்ணி ஒரு காலை பெண்டு போட்டுறாதீங்க. பெண்டு போட்டுட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கப்புறம் திரும்ப அதை ஸ்ட்ரைட் பண்ணுன்றது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லைங்க. ரொம்ப கஷ்டப்படணும். அது ஸ்ட்ரைட் ஆகுறது ரொம்ப கஷ்டம். அதனால் கால் பெண்டு போட்டு இப்படி கவட்ட கால் மாதிரி இன்றைக்கி நடக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் காலை திரும்ப ஸ்ட்ரைட்டாக கொண்டு வர்றது ரொம்ப சிரமம், ரொம்ப டிலே ஆகும், ரொம்ப டிலே ஆகும். ஆமாம், ரொம்ப அது சில வருடங்களாக நடந்திருப்பாங்க சில பேர். அப்படியே கால் செட் ஆயிரும். அவங்களுக்கு எலும்பும் எலும்பும் ஒரு பக்கமாக உரசி இருக்கும். இப்படி ரெண்டு எலும்பு மேலே மேலே ஃபீமர் போன், கீழே உள்ள ஃபிபியா டிபுலா இருக்கு இல்லையா, டிபியா ஃபிபுலா இருக்கு இல்லையா. அப்போ இது ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர்ஸ் கிடைக்கப்படும் பொழுது என்ன ஆகுதுன்னா, பெண்டு போட்டுருச்சுன்னா ஒரு பக்கமாக ஃபோர்ஸ் விழுவோம், இந்த பக்கம் ஃப்ரீயாக இருக்கும், இந்த ஒரு பக்கமாக ஃபோர்ஸ் விழுவோம். அப்போ இந்த இடத்துல வந்து அப்படியே நஞ்சிரும் அந்த டிஸ்க்கு, நஞ்சு போனும் போனும் உரச ஆரம்பிச்சிரும். இன்றைக்கி நிறைய பேர் கால் பெண்டு போட்டவங்களுக்கு அந்த மாதிரி உரசி உரசி போனும் போனும் உரசிடுச்சுன்னா வலி கடுமையாக இருக்கும், கண்டினியூஸாக இருக்கும். முறையான சிகிச்சை, தொடர் சிகிச்சை அவர்களுக்கு தேவைப்படும். ஆமாம், அப்போ அந்த மாதிரி ஒரு தொடர் சிகிச்சை இன்றைக்கி வந்து இது வந்து ஆயுர்வேதத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்ல சொல்யூஷன் இருக்குது. ஆயுர்வேதம் ப்ளஸ் வர்ம மசாஜ் அந்த இடத்துக்கெல்லாம் பண்ணி அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லூப்ரிகேஷன் கொடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரைட் பண்ணி கொண்டு வரணும். பட் வந்து ஒரு லாங் டியூரேஷனாக இருக்கும், கொஞ்சம் தொடர் சிகிச்சையாக இருக்கும், பண்ணிக்கலாம். ஆமாம், இப்போ நம்மளுடைய சிகிச்சை மையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேத டாக்டர் இருக்கிறாங்க, சித்தா டாக்டர் இருக்கிறாங்க, நேச்சுரோபதி டாக்டர் இருக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான அந்த ஒரு சொல்யூஷனை வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அப்போ இந்த முழங்கால் மூட்டு அந்த பெண்டு போட்டு மட்டும் உரச விட்டுறாதீங்க. அது வந்து கொஞ்சம் அதிகமான நாள் பிடிக்கும். உரசாமல் இருக்குதுன்னா நீங்கள் சீக்கிரமாக ரெடி ஆயிடுவீங்க. அதற்கு இந்த முக்கூட்டி எண்ணெயை பயன்படுத்துங்க, ரொம்ப அற்புதமான ரிலீஃப் கிடைக்கும். ஒருவேளை வலி ரொம்ப தாங்க முடியலை அப்படின்னா இப்போ நம்மக்கிட்ட நாங்கள் நாங்கள் எங்கிட்ட வந்து வரக்கூடிய கிளைண்ட்டு கொடுக்குறோம் இல்லையா, பேஷண்ட் வந்து அதிகமான பெயின் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக முதல்ல பெயினை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில சூரணங்கள்லாம் வந்து கொடுத்துருவோம். அதில் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகும். அந்த பெயின் கேர் சூரணம் ஒன்றே போதும், ரொம்ப அருமையாக வலியெல்லாம் ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவோம். லூப்ரிகேஷனுக்கு ஆயில் கொடுப்போம். அந்த லூப்ரிகேஷன் அவங்கள டெய்லி வந்து லேசாக சூடு பண்ணி தேய்ச்சி வர சொல்லுவோம். தேய்ச்சி வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிளியருங்க. முக்கூட்டி எண்ணெயை பயன்படுத்துங்கள். உங்களுடைய முழங்கால் மூட்டு வலியிலிருந்து வெளிவாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.